ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நல்ல க்ரௌடாக இருந்துச்சு. சிஎஸ்கே ஜெயிக்கும்னு நினச்சி தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் இங்கே பார்க்குறேன் சேப்பாக்கில். நல்ல நல்ல ஸ்லோ பிச்னால 144 ஓகேன்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அது இன்னும் சீக்கிரமாக சேஸ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதான் சிஎஸ்கே ஜெயிச்சுட்டாங்க.
தமிழ்நாட்டில் விற்கிறாங்க நுங்கு. சஞ்சு சாம்சனுக்கு பெரிய சங்கு. வேற லெவல்ல இருந்துச்சு. தோனி மட்டும் வரல, அதான் கொஞ்சம் இதுவா இருக்கு. பத்திரனா முஸ்தாஃபஸ் எல்லாம் வந்திருந்தா இன்னும் வேற லெவல்ல சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு விக்கெட் வந்திருக்கும்.
பத்திரனா வரல, அதான் ஒரு மாதிரி இருக்கு. அடுத்த மேட்ச் ஃபைனல் நாங்கள் தான் போவோம் கண்டிப்பாக. அது தெரிஞ்சிச்சு. ஃபைனல் சிஎஸ்கே தான் தெரிஞ்சிச்சு.
வேற லெவலு. ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட், தலை தரிசனம் இல்ல. அதனால 10க்கு 9 மார்க் கொடுப்பேன் மேட்சுக்கு, அவ்வளவுதான். டார்கெட் கொஞ்சம் அதே நிறைய டிஃபரன்ஸ்ல வின் பண்ணியிருந்தா நமக்கு ரன் ரேட் வந்து நெட் ரன் ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். பட் பரவாயில்ல, நமக்கு தேவை மேட்ச் வின் பண்ணோம், அது நம்ம பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஆர்சிபியோட அடிச்சு ஓட விட வேண்டியதுதான். கண்டிப்பா போவாங்க. அப்படிலாம் இது இல்லாம பேச, நம்பிக்கை இல்லாம பேசவே கூடாது. வாயில போடுங்க, வாயில போடுங்க.
சூப்பரான மேட்ச் இன்னைக்கு நான் பார்த்தோம். ரொம்ப டார்கெட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த சீரீஸ்லேயே ரொம்ப கம்மி டார்கெட் தான் இது ரொம்ப. ஸோ அது ஈஸியாக இருந்துச்சு அவங்களுக்கு. இவங்க வந்து டார்கெட் கம்மினால கொஞ்சம் ஈஸியாக அடிச்சிட்டாங்க. பட் போன மேட்ச்சில் டார்கெட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தனால அடிக்க முடியல. ஸோ இவங்களும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். பட் நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக. பத்திரனா இல்லாமலும் இவங்க நல்லா ஆடி இருக்காங்க. ஸோ அது ஒரு சூப்பர் பவுலிங்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலி நான் இதுதான் என் ஃபர்ஸ்ட் டைமு. ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சு. லைக் ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சு. பவுலிங் நல்லா பண்ணாங்க, எல்லாரும் அவுட் ஆனாங்க. அப்புறம் லைக் இவன் சொன்ன மாதிரி மிடில் அவங்க பேட்டிங் பண்ணும்போது சும்மா ரன்ஸ் எடுக்கணும்னு பண்ணாங்க. அது சும்மா போரிங்காக இருந்துச்சு. நான் சும்மா என்னடா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துருந்தேன். அப்புறம் லாஸ்ட்டு அவங்க அடிச்சு ஜெயிச்சிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி லைக் ஜடேஜா அவுட் ஆனா எல்லாரும் கத்துறாங்கல்ல, actually it's not nice. Like அவங்க ரொம்ப அவங்களுக்கு அவங்க வந்து ரொம்ப சேட் அவங்கள, ஏன் நம்ம அவுட் ஆனா இப்படி கத்துறாங்க? லைக் தோனிக்காக தான் தெரியும். ஆனா போன வருஷம் அவங்க தானே லைக் நமக்காக அடிச்சு அவங்க வின் பண்ணி கொடுத்தாங்க சிஎஸ்கேக்கு. ஸோ அவங்க அவுட் ஆகும்போது ஏன் இப்படி கத்துறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ தோனி வரல, அது கொஞ்சம் சேட் தான். ஏன்னா எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும். அவங்க ஆடுறது லைக் வரும்போதே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அப்புறம் அவங்க ஆடல, ஸோ அவங்க அந்த டிவியில் காட்டும் போது லைக் it was nice. நான் கத்திட்டு இருந்தேன் பாடுற தோனி.
ஜடேஜா அவுட் ஆகும்போது அப்பீல்லாம் கேட்டிருக்க கூடாது. ஏன்னா அவரும் இந்தியன் தான். சஞ்சு சாம்சன் கூட தான் அவர் நெக்ஸ்ட் ஃபிளைட் மேட்ச் ஆட போறாரு. ஆனா ஜடேஜா தெரியாதனமா தான் பண்ணாங்க. ஆனா அவுட்டு குத்துட்டாங்க. என்ன டிஆர்எஸ் பண்றாங்கன்னே தெரியல. அவரு தீக்ஷனா கூட 2-3 கேட்சை விட்டாரு நடுவுல ஃபீல்ட்ல. ஆனா சிஎஸ்கே நல்லா தான் பேட்டிங் ஆடினாங்க. நான் ஆக்சுவலி ஆர்சிபி ஃபேன் தான். எனக்கு ஆஃப் சிஎஸ்கே ஆஃப் ஆர்சிபி பிடிக்கும். ஆனா எனக்கு அடுத்த மேட்ச் யார் சப்போர்ட் பண்றதுனே தெரியல. யார் 2 பேர்ல ஜெயிக்கிறாங்களோ அவங்க குவாலிஃபை ஆயிடுவாங்க. எனக்கு யார் ஜெயிச்சாலும் ஹாப்பி தான்.
ஹாய், இதுதான் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஐபிஎல் வந்து பார்க்கணும்னு வந்தேன்.
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம். நல்லா ஹை ஸ்கோரிங் கேமாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் வந்து கொஞ்சம் லோ ஸ்கோரிங் கேமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. தலை தரிசனம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது மட்டும் கிடைக்கல. பட் மித்தபடி நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்னும் வந்து ஃபைனல்ஸ்க்கு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வரணும்னு நல்லா எக்ஸ்பெக்ட் பண்றோம். அவங்க நல்லபடியா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். அவ்வளவுதான்.
செம்மையா இருந்துச்சுண்ணா. First time experience worth. பாவம் ருட்டு கடைசி வரை இருந்து போராடினார். தோனி வந்திருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. உள்ள இருந்து ஆட்டோகிராஃப் போட்ட ஜெர்சி அப்புறம் பால்லாம் வந்துச்சு. தொண்டை போயிடுச்சு. மெடல்ஸ்லாம் கொடுத்தாங்க. கண்டிப்பா இங்கதான் வின் கப் அடிக்கிறோம். இன்னொரு சீசன் விளாண்டா நல்லா தான் இருக்கும். வந்தா நல்லா இருக்கும், வரலனாலும் ஓகே. இவ்வளவு வருஷம் விளாண்டதுக்கு.
வந்ததே தலைக்காக தான். பட் ஓகே, நம்ம வின் பண்ணோம். டீசென்ட் வின், சூப்பர், நல்ல மேட்ச். மசில் டேர் இருக்கிறதுனால அவர் ஆடாத ரெஸ்ட் எடுத்தது ஓகே தான். We are happy about it. இன்னும் இருக்கே, இன்னும் நம்ம முடிக்கலையே. ஆர்சிபியோட ஒரு மேட்ச் இருக்குல்ல, அதான் கேப் டி ஷர்ட் த்ரோ பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க.
தலை வரல, அதான் லைட்டா டிசப்பாயிண்டடா இருக்கு. ஆனா மேட்ச் ஜெயிச்சது எனக்கு ஜாலியா இருந்தது.
இல்ல, ரொம்ப சந்தோஷம். நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. வின் பண்ணது சிஎஸ்கே. கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன். ஸோ மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் கொஞ்சம். மற்றபடி ஒன்றும் இல்லை. I am happy.
சுருட்டிட்டாங்க, எதுவும் பண்ண முடியாது, அவ்வளவுதான். இவங்க யாரும் வரமாட்டேன்னாங்க, நான் தான் இழுத்து பிடிச்சி வாங்க தலைக்காக வாங்க அப்படின்னு. நல்லா போட்டாங்க. இந்த வாட்டி செம்ம சேஞ்ச் ஓவர் மாதிரி இருந்தது. போன வாட்டி ரொம்ப கீழ்த்தனமா இருந்தது, இந்த வாட்டி அப்படியே எங்கேயோ போயிடுச்சு. நல்லா இருக்கு.
சூப்பரா விளையாடினாங்க சிஎஸ்கே, ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. எங்க தலை தோனியை மட்டும் நாங்க கடைசி ஓவர்ல பாப்போம்னு நினைச்சிட்டு இருந்தோம், அதை மட்டும் பார்க்க முடியல. பட் மத்தபடி சூப்பரா இருந்தது. அது ஒரு தனி ஃபீலிங்க. சிஎஸ்கே வின் ஆனா சந்தோஷம் தான், ஆனா தலை தோனியை பார்த்தா ஒன்னும் சந்தோஷம் இல்ல. நிறைய பேர் கிளாப்பும் பண்ணாங்க, அதே சமயத்துல தோனியும் எதிர்பார்த்தாங்க. நான்லாம் எல்லாருக்கும் கிளாப் பண்ணேன், ரொம்ப சந்தோஷம்.
மேட்ச் செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. லைக் ஒர்த் அப்படிலாம் இல்ல, மேட்ச் சூப்பரா போச்சு, செம்ம வைபா போச்சு. லைக் என்ன சொல்றது, தோனி நாங்க பார்த்தோம், கீப்பிங் பண்ணும்போது தோனியை பார்த்தோம். அண்ட் என்ன வருத்தம்னா தோனி வந்து ஆடல. பட் ஜட்டு எல்லாரும் அவங்க எஃபர்ட் போட்டு மேட்சை சூப்பரா வின் பண்ணாங்க, ஈஸியா வின் பண்ணாங்க home ground matches. So I hope CSK should go to finals. கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, பட் ஆனா அதே டைம் கொஞ்சம் ஹாப்பியாவும் இருந்தது தோனி வருவாருன்னு. அதுவும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் லைக் தெரிஞ்சிருச்சு வின் பண்ணோடனே ஓகே தோனி எல்லாம் இந்த மேன் ஆஃப் the match கொடுக்கும்போது தோனியை பார்த்தேன். அண்ட் யா அவ்வளோதான். ஸோ போயிடுவாங்க போயிடுவாங்க.
ரொம்ப சூப்பரா இருந்தது. எனக்கு வந்து கிட்ட வந்து இது டிஷர்ட்லாம் கொடுத்துருந்தாங்க.
சிஎஸ்கே வின் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கிட்ட வந்து கொடுத்தனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. விசில் நான் கூப்பிட்டு அடிச்சேன். இப்படி இப்படி அந்த இது மாதிரி ஃபிளாக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை இப்படி இப்படி பண்ணும் போது அவங்க வந்து எனக்கு இங்க வந்து இந்த பாப்பாக்கு இங்க கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னது ரொம்ப ஹாப்பியா இருக்கு அங்கிள். தலை தோனியை வந்து கிட்ட பார்க்க முடியல என்னால. ஆனா அங்க இருந்து இங்க இருந்து நடந்து போனாங்க, அதை மட்டும் பார்த்தேன் நானு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சிஎஸ்கே வின் பண்ணிருச்சு, அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாரும் பார்க்கும்போது எனக்கு இந்த டிஷர்ட் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
Was fantastic. This was the first time I'm watching it live, and it was a totally different experience. The energy was something. We were really hoping CSK wins and ரொம்ப சந்தோஷம். அப்போ சிஎஸ்கே ஃபைனல்ஸ்க்கு வரணும், திருப்பி தோனியை நாங்கெல்லாம் பார்க்கணும் ஃபைனல்ஸ்ல சென்னையில. அதுதான் எங்களுக்கெல்லாம் இப்போ ஆசை. ஆமா, எல்லாரும் ஆசைப்பட்டோம். பட் எனிவே they won, அதுதான் மோர் இம்பார்ட்டன்ட். அவர் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். But it's okay. Next time இன்னொரு மேட்ச் ஃபைனல்ஸ்ல டெஃபினட்டா அவரை பார்க்க போறோம் நாங்க. அது நாங்க மேல இருந்ததுனால எங்களுக்கு அது இது வரல. பட் டிஷர்ட் வருமோன்னு ரொம்ப எதிர்பார்த்திருந்தோம். நிறைய பேருக்கு கிடைச்சது. பட் எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் கிடைக்கல.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்க டிவியில வந்தோம். அதனால ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஃபேமிலில பார்த்தா எங்களை டிவியில. ஸோ நல்ல நல்ல அட்மாஸ்பியர், வெரி எலக்ட்ரிக் அட்மாஸ்பியர். இந்த அட்மாஸ்பியர்ல பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்டா இருக்கு மேட்ச். ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
மேட்ச் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போச்சு. சிஎஸ்கே வந்து டோட்டல் கண்ட்ரோலில் இருந்தாங்க. போலிங்லேருந்து பேட்டிங் வரைக்கும். போலிங் கூட சிமர்ஜித் நல்லா போட்டார். பேக்வர்ட் லைன் மெயின்டைன் பண்ணி ரன்ஸ்லாம் குறைச்சு குறைச்சு ரன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்தாரு. பேட்டிங்கில் வந்து நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்காம கரெக்டாக சிங்கிள்ஸ் பிச்சுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆடி முடிச்சிட்டோம். நான் தலை எதிர்பார்க்குற ஃபேன் இல்லை, நான் சிஎஸ்கேக்காக வந்திருக்கேன். சிஎஸ்கே பேட்ஸ்மேன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, நான் ஹாப்பியாக இருக்கேன். அன்பயஸ்டாக சொல்லணும்னா அவர் வந்து பாலை பார்த்து கொஞ்சம் கிராஸில் தான் ஓடி வந்திருக்காரு. அது என்னை பொறுத்த வரைக்கும் அவுட்டு கொடுத்தது கரெக்டான டெசிஷன் தான். அவர் பாலை பார்த்துட்டு கிளியராக அப்ஸ்ட்ரக்ட் பண்ண பார்த்துருக்காரு.
ப்ரோ எதுக்காக ப்ரோ மேட்ச் ஜெயிப்போன்றக்காக தான். தோனிக்கு பார்க்கணும் அப்படின்றக்காக தான். தோனியோட அவ்வளோ அவ்வளோ தோனி அவ்வளோ பிடிக்கும். அதனால என்னோட ஆர்ட், நான் வரைஞ்ச ஓவியம் ப்ரோ. நான் ஆர்டிஸ்ட், ஃபைன் ஆர்ட் ஸ்டூடெண்ட் நான். எனக்கு ஆர்ட், என்னோட விஷயத்தை நான் விஷுவலாக கன்வெர்ட், என்னோட ஆர்ட்ல இருக்க விஷயத்தை நான் வந்து பெயிண்டிங்காக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு தோனி அவ்வளோ பிடிக்கும், அந்த ஆர்ட்லேருந்து கன்வெர்ட் பண்ணிருக்கேன் ப்ரோ. பயங்கரமாக இருந்தது ப்ரோ, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஜெயிச்சிட்டாங்க, அது வரைக்கும் ஹாப்பி. ஸ்கோர்லாம் மேட்டர் இல்லை ப்ரோ, ஸ்கோர் மேட்டரே இல்லை, ஜெயிச்சிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் ப்ரோ. வேணாம் ப்ரோ, அந்த கேமரால அந்த அந்த டிவியில காமிக்கிறாங்க, அதுவே போதுன்ற மாதிரி இருக்கு. நான் உள்ளார பார்த்துட்டேன், ஏன்னா ஃபீல்டிங் பண்ணப்பே எனக்கு அது சந்தோஷம். பட் ஆனால் மேட்ச் இறங்கல, அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. தலைவனை பார்த்துட்டோமா ஹாப்பி, அவ்வளோதான்.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலி நான் உள்ள வர மாதிரி இன்னைக்கு ஏதாவது ஒரு தட்டின்னு ஒன்று பால் தட்டுன்னு டிஷர்ட் தட்டுன்னு தான் வந்தேன். கரெக்டாக எல்லாரும் போயிட்டாங்க. லாஸ்ட்டாக மொயின் பாய் வந்தாரு, தூக்கி போட்டாரு. 10 பேர் இருந்தாங்க. டக்குன்னு புதுசாக டக்குன்னு வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பி ப்ரோ. வந்திருக்கு, ரொம்ப ஃபுல்ஃபில்டாக இருந்துச்சு. ஃபைனல் மேட்சிங் நடந்திருக்கு. தோனியை பக்கத்தில் பார்த்துட்டோம், அது ஓகே. பேட்டிங் மட்டும் தான் பார்க்க முடியல, மற்றபடி எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு ப்ரோ. Super bro. Match வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே தெரிஞ்சிச்சு நம்ம தான் ஆப்வியஸாக வின்னுன்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி முடிச்சிருக்கலாம், நம்மளால கொஞ்சம் தட்டி தட்டி மாதிரி எப்பயுமே லாஸ்ட்ல முடிக்கிற மாதிரி முடிச்சிட்டானுங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ ஆப்வியஸாக உள்ள போகிற மாதிரி தான் இருக்கு. ஆர்சிபியோட லாஸ்ட் மேட்ச் அதை மட்டும் வின் பண்ணால் நம்ம ஆப்வியஸாக உள்ள போயிடுவோம். மற்றபடி எந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. டீம் பவுலிங் ஸ்ட்ரென்த் இன்னைக்கு கொஞ்சம் ஓகேவா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு மேட்ச் எலிமினேட்டர்ல மட்டும் நம்ம அதே குஜராத்ல தான் போன மேட்ச் தோத்து அங்கே தான் படுக்குது. அதில் ஒரு வேளை கிளிக் பண்ணிட்டோம்னா ஷோ ஷாட் நம்ம தான் இந்த வாட்டி கப்பு. தோனி நல்லபடியாக சென்ட் ஆஃப் பண்ணி அனுப்பிச்சு விடலாம் இந்த வாட்டி.